Ayyanar Thunai serial அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். கஸ்தூரி வந்து பயங்கரமாக கிண்டல் பண்ணிட்டெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. இவளால் செய்ய முடியாது அப்படி இப்படி நல்லா சொல்லி கிண்டல் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. உடனே நிலா வந்து என் குடும்பத்தை பற்றி நீங்கள் ஏன் தப்பாக பேசுகிறீங்க, என்னால் செய்ய முடியாதுன்னு ஒன்றும் கிடையாது, நான் கண்டிப்பாக செஞ்சு காட்டுவேன்னு சொல்லிட்டு இப்போ தீச்சட்டி எடுக்கிறதுக்காக நிலா ஒத்துக்கிறாங்க. உடனே வந்து சோழன் வேண்டாங்க, தேவையில்லாத வேலையை பண்ணாதீங்க, உங்களுக்கு சின்னதாக ஒரு அடிபட்டால் கூட அதை நீங்கள் தாங்க மாட்டீங்க, எங்கள் குடும்பத்துக்காக நீங்கள் செய்கிறேன்னு சொல்லி இந்த அளவுக்கு பெரிய மனசு பண்ணீங்களே அதுவே போதும், வேண்டாம் நிலான்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது வந்து குடும்பத்துக்காக நான் செய்கிறேன்னு முடிவு எடுத்துட்டேன், கண்டிப்பாக நான் இதை செஞ்சு தான் ஆகுவேன், இப்படி செஞ்சாவாது இந்த குடும்பத்து மேலே இருக்க இந்த கெட்ட பேர் என்னால் போகட்டும்னு ஆசைப்பட்டேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே வந்து சேரன் வந்து வேண்டாமா நிலா, எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குன்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு நான் பார்த்துப்பேன்னு சொல்லிட்டு நிலாவும் முடிவு பண்ணுறாங்க. வாயால் மட்டும் சொன்னால் போதாது, செஞ்சு முடிக்கணும், அதையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், என் குடும்பத்துக்காக நான் செய்வேன்னு சொல்லிட்டு இப்போ நிலா வந்து தீச்சட்டி எடுக்கிறதுக்காக முடிவு எடுக்கிறாங்க. சோழன் ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. நிலா உங்களால் முடியாது ப்ளீஸ் நிலான்னு சொல்லி ரிக்வஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க சோழன். அதோட இந்த ப்ரோமோவை முடிச்சிருக்காங்க.